இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தவரை திமுகவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குன்னே சொல்லலாம்.
காரணம்
இப்போ ஐயா சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, முதல்வர் ஐயா அவர்களுக்கு அஷ்டமத்து சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி. இந்த அஷ்டமத்து சனிங்கிறது வேலை பளு அதிகமாக்கும். ஒர்க் லோடு அதிகமாகிடுச்சுன்னா ஓய்வு தேவைப்படும். ஓய்வு தேவைப்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மகன்கிட்ட வந்து பொறுப்புகளை அதிகமாக விட்டுருவார். ஏன்னா கலைஞர் ஐயா ஓய்வு தேடும் போ தேவைப்படும் போது இவர்கிட்ட மகன்கிட்ட விட்டார், மு க ஸ்டாலின்ட்ட விட்டாங்க.
ஸ்டாலின் அவர்கள்ட்ட
அதே மாதிரி வந்து இவருக்கு ஓய்வு ஓய்வு தேவை தேவைப்படும் போது அவங்கள்ட்ட விட்டுருவாங்க. அதில் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தவரை அவருக்கு அஷ்டமத்து சனி தொடங்கினால் மார்ச் மாதம் ஆறாம் தேதி அஷ்டமத்து சனி தொடங்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அவருக்கு நல்லா இருக்கு. ஏன்னா ரிஷபராசி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம், ராகு கேதுவும் நல்லா இருக்கு, குருபலமும் இருக்கு, சனி பலமும் இருக்கு. அதனால் அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் சீட்டையே அவர் பிடிச்சிருவார். வேலை பதிவு அதிகமாக இருக்கு, நீ முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கோ, நான் த கட்சி தலைவராக மட்டும் இருக்கேன் அப்படின்னு வந்து அவர்கள் ஓய்வு பெற்று இவர் முதல்வரானாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனால் இதில் வந்து விஜய் வந்து டஃப் கொடுப்பார், பயங்கரமாக டஃப் கொடுக்கறதால வந்து தொங்கு சட்டசபை அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ தொங்கு சட்டசபை அமைஞ்சுனா இப்போ எப்படி வந்து பார்லிமெண்ட்டில் வந்து மோடியை தொங்கு பார்லிமெண்ட் அமைஞ்சுது, அதுக்கப்புறம் வந்து கூட்டணி கட்சியோட ஆதரவோடு வந்து சேர்ந்துக்கிட்டாங்களோ, அதே ஆமாம் சித்தி நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடுலாம் சேர்ந்துக்கிட்டாங்களோ, அதே மாதிரி கூட்டணி ஆட்சியே அமைஞ்சாலும் உதயநிதி சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்.
கூட்டணி கட்சிகள்ல நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு எல்லாம் ஆதரவு கொடுத்தாங்க.
இன்னும் எலெக்ஷன் தேதி இருக்குது, அதுக்கடுத்து இன்னும் கூட்டணி பலம் இருக்குது, அதுக்கடுத்து விஜயோட இதில் வந்து குரு பலம் வேணும்னு நான் சொல்லியிருக்கேன், அந்த குருவுக்கான ஆட்கள் இருக்குது. அதெல்லாம் சேரும்போது இன்னும் டஃப்பாக வரும். எத்தனை டஃப் வந்தாலும் இவருக்கான பலம் வலுவாக இருக்கிறதால வந்து க கண்டிப்பாக களத்தில் இறங்கி விளையாடலாம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ஜாதகத்தை தாண்டி உதயநிதி அவருடைய ஜாதகம் ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால திமுகவுடைய ஜாதகமும் சாதகமா தான் அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
சாதகமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டு. இதில் வந்து இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரே ஒரு விஷயம், ஒரு எளிமையாக அவங்கள்ட்ட ஒன்று சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்லலாம் அப்படின்னா, தொங்கு சட்டசபையா, தொங்கு சட்டசபையாக இருந்தால் அதில் யார் சிஎம்? இதில் உதயநிதியா, எடப்பாடியா, இல்லை வந்து விஜய்? இதில் வந்து யார் வந்து கூட்டணிக்குள்ளார் வரப்போகிறாங்க? உதயநிதி ஆட்சி அமைக்க போறாரா, எடப்பாடி ஆட்சி அமைக்க போறாரா? இதுதான். இதில் வந்து விஜயுடைய அரசியல் களம் பாதிப்பை ஏற்படுத்தும். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்.
ம்.
எடப்பாடி சிஎம்மா, உதயநிதி சிஎம்மா? அதில் வந்து விஜயுடைய அரசியல் பாதிப்பு யாரை சிஎம் ஆக்கி விட்டுரும்?
விஜயோட ரோல் என்ன, எப்படி அவர் ப்ளே பண்ண போறாரு?
விஜயோட ரோல் என்னன்னா, விஜய் ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு வாங்குவார். ஒரு எட்டு பர்சன்டேஜ் வாங்குறாரு, பத்து பர்சன்டேஜ் வாங்குறாரு, அவர்கிட்ட வந்து ஒரு முப்பது எம்எல்ஏ இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வருதுன்னா, அதை வச்சு அரசியல் களத்தில் தொங்கு சட்டசபை அமையும் போது கூட்டணிக்குள்ளார யாரை இழுக்கிறாங்க அப்படின்னு மாறும்.
ம்.